Hello friends, welcome back to my YouTube channel. நேற்றிரவு நான் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பர்டிகுலர்லி ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் முதல் நூற்றி முப்பது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூலை இருபத்தி ரெண்டு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நூற்றி ஐந்து ரூபாய் அதிகரிச்சிருக்கு. நேற்றைய விலையான ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து ஒரு கிராமுக்கு நூற்றி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தைந்து ரூபாய் பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஒரு சவரன் கணக்கு பண்ணோம் அப்படின்னா எழுபத்தி நாலாயிரத்தை கடந்து எழுபத்தி நான்காயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை இன்றைக்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளை ஜூலை இருபத்தி மூணு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு இன்னைக்கு நைட்டு போடுற வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு நம்மளுடைய கோல்ட் ரேட் ப்ரெடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் அந்த அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி அந்த லிங்க் கிளிக் பண்ணி நம்மளுடைய அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து கோல்டு ரேட் ப்ரெடிக்ஷனுக்கான இன்ஃபர்மேஷனை நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.